ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம சில்வர் ப்ரைஸ் பார்க்கலாம். சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி மூணு ரூபாய்க்கும் ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பது, ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது, ஒரு சவரனுக்கு நானூறுரூபா குறைஞ்சிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, ஒரு கிராமுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு, ஒரு சவரனுக்கு ஐநூற்றி இருபது ரூபாய் குறைஞ்சிருக்கு. Twenty two carat gold price ஒரு கிராம் எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூறு, ஒரு சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க.